என்னம்மா இன்னைக்கு சப்த நிசப்தம் வகுப்புக்கு வந்துட்டீங்களா?
வந்துட்டேங்க ஐயா.
அற்புதம். இப்போ இந்த அடுத்த விருத்தம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஆற்றுப்படை என்றால் என்ன? உங்களுக்கு தெரியுமாமா ஆற்றுப்படைனா என்னன்னு?
நூல்கள் சிலதை பத்தி கேள்விப்பட்டிருக்கேங்க ஐயா.
சங்க இலக்கியத்துல சில நூல்கள் இருக்கு.
நூல்கள் கேள்விப்பட்டிருக்கேன்.
நம்முடைய நக்கீரர் பெரும் புலவர் என்ன சொன்னாரு? நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேன்னு சொன்ன அந்த நெக்க அந்த நக்கீரர் பெருமான் திருமுருகாற்றுப்படைன்னு ஒரு நூல் எழுதியிருக்கார்.
குற்றம் குற்றம்
அது மட்டுமல்ல, பொருணர் ஆற்றுப்படை, முல்லை ஆற்றுப்படை, பாணாற்றுப்படை இப்படின்னு சொல்லி நிறைய ஆற்றுப்படை நூல்கள் இருக்கு.
பாணாற்றுப்படை,
இந்த ஆற்றுப்படைனா என்ன அப்படின்னா, ஒரு ஒரு செல்வந்தனை நோ ஒரு அரசனைக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு வறிய புலவனுக்கு அந்த அரசர் பொன் கொடுப்பார், பொருள் கொடுப்பார், நீ சென்று வாங்கிக்கொள், அதாவது வழிகாட்டக்கூடிய நூலுக்கு பெயர் ஆற்றுப்படை.
நூல் ஆற்றுப்படை.
அப்போ ஞானாற்றுப்படை எதுக்கு வழிகாட்டும்? அந்த ஞான பிரம்மாண்டத்துக்கு தானே வழிகாட்டணும்.
கண்டிப்பா.
அப்போ இந்த இந்த அறிமுக பகுதியில இந்த அற்புதமா இந்த விருத்தம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்ப்போம். ஆற்றுப்படை என்றால் என்ன?
என்ன
இந்த கேள்விக்கு இந்த விருத்தம் பதில் சொல்லுது. ஆரம்பிக்கலாமாமா?
ஆரம்பிக்கலாங்க.
மும்மலச்சேற்றில் மூழ்கி முழுமலம் தனையேரையாய்
முழுமலம் தனையேரையாய் அம்பலம் அறியாதுழலும் ஆற்றிற்கோர் கடலை காட்டும் செம்பனி செழுமை பணிதான் சீர் ஆற்றுப்படையின் நெறியாய் அம்பலம் ஆக்கும் அந்த அதிர்வுதான் நூலின் பயனே.
அம்பலம் அறியாதுழலும் ஆற்றிற்கோர் கடலை காட்டும் செம்பணி செழுமை பணிதான் சீர் ஆற்றுப்படையின் நெறியாய் அம்மையம் ஆக்கும் அந்த அதிர்வுதான் நூலின் பயனே. அற்புதம். மும்மலம் ஆணவம், கண்மம், மாயை என்று சொல்லக்கூடிய அந்த சேற்றில மூழ்கி அந்த சேற்றின் வழியாக பிறந்த மனிதர்களையே, உனக்கு குருவாக வாய்த்தவர்களையே கடவுள் என்று நம்பி ஏமாந்து போகிறாயே மகனே.
மாயை
அவர்கள் கடவுள் அல்லப்பா. உன்னை போல் உடல் ஒத்த பிறவியர்கள், உன்னை போல் ஆணவம், கண்மம், மாயை, கோபம், தாபம், மரணம், பிணி, மூப்பு, சாக்காடு என்று எல்லா அவத்தைகளும் உடையவர்கள்தான் அவர்களும். அவர்களுக்கும் இச்சை இருக்கும், அவர்களுக்கும் காமம் இருக்கும், அவர்களுக்கும் தேவை இருக்கும், அவர்களுக்கும் பணம், சிக்கல் எல்லாம் இருக்கும். அவனை போய் கடவுள் என்கிறாயே. மும்மலச் சேற்றில் மூழ்கியவனை அவனையே இறை என்று நம்பி ஏமாந்து போகின்றவர்களுக்கு இது ஏமாந்து விட்டேன், நான் ஒடுக்கத்தில் இருக்கிறேன் அப்பா என்று இறைவனை நோக்கி கண்ணீர் சிந்தக்கூடிய மனிதர்களுக்கு வழிகாட்டக்கூடிய அவனை மட்டுமே தத்தெடுத்து, இப்ப தெரியாமலே மாற்றிட்டு இருக்கணும். இது மட்டுமே சரின்னு வாதாடுறவங்க கிட்ட போய் நீங்க விளக்கம் சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது.
அவன் அவனையே இல்லை குருன்னு சொல்லிட்டு இருப்பான், அவனையே இல்லை கடவுள்னு சொல்லிட்டு இருப்பான்.
ம். ஆமா. ஆமா.
அப்போ நான் மாட்டிக்கொண்டிருக்கிறேன் இறைவா என்னை காப்பாற்று என்று எந்த உயிர்த்துளி வேண்டுகிறதோ, எந்த உயிர்த்துளி அந்த பரபிரம்மத்தை அடைய விரும்புகிறதோ, பாருங்க, செம்பனி செழுமை பணித அவனுக்கு மட்டுமே வழிகாட்டி, அவனை மட்டுமே வடிகட்டி, அவனை மட்டுமே ஃபில்டர் பண்ணி வழிகாட்டி வடிகட்டி இளைப்பாற்றி அந்த பிரம்மாண்ட எல்லைக்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு அற்புதத்தை நிகழ்த்துவதுதான் இந்த ஞானாற்றுப்படை. ஆற்றுப்படை என்பது வழிகாட்டக்கூடிய நூல்.
ஆற்று வழிகாட்டுதல்.
யாருக்கு வழிகாட்டும்? நான் ஒடுக்கத்தில் இருக்கிறேன் என்ற உணர்வு யாருக்கு வருகிறதோ அவர்களை மாற்றி பிறப்பிக்க வைத்து வழிகாட்டக்கூடிய நூல்தான் அம்மையம் ஆக்கும்.
இருக்கிறேன் என்று உணர்ந்து.
அந்த அந்த அம்மையம் ஆக்கக்கூடிய ரகசியத்தை போதிப்பதுதான் இந்த ஞானாற்றுப்படை. அற்புதமான இந்த வகுப்புல இந்த விருத்தத்துக்கான விளக்கத்தை சொல்லியிருக்கோம்.
கண்டிப்பா.
இது சப்போஸ் யாருக்காவது இது இன்னும் விளங்கலை, நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கோம், இது இன்னும் இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இதனுடைய புரிதல் குறைவாக இருக்குது அப்படின்னா ஒன்றும் கஷ்டப்படாதீங்க, ஒன்றும் பயப்படாதீங்க. உலக ஒளி மையம் ஞான சமஸ்தானம் double nine five two zero one triple four zero என்ற எண்ணில் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நானும் ஞான மாதாஜி ஸ்ரீமதி விஜயலட்சுமி அம்மா அவர்களும் உங்களுக்கு சரியான விளக்கத்தை இன்னும் உங்களை படியேற்றுவதற்கான ரகசியத்தை போதிப்போம் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு இந்த ஆற்றுப்படை என்றால் என்ன என்பதை பற்றி உங்களுடைய கருத்தை சொல்லுங்கம்மா.
ஆ, ஆற்றுப்படை அப்படிங்கிறது இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம ஒடுக்கத்தில் தான் இருக்கோன்றதை அவங்க புரிஞ்சுக்கணும். புரி புரிஞ்சுக்கிறவங்க தான் அந்த வழியை தேடி மிக ஒரு ஆர்வத்தோடு வரும்பொழுது இந்த நூல் வந்து அவர்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு, அதாவது ஒரு அதிர்வையே உண்டாக்கும் அப்படின்னு சொல்லி இந்த விருத்தத்தில் சொல்கிறீங்க. ஏன்னா அதிர்வு வரும்பொழுது தான் நமக்கு நம்மளோட அந்த ஒடுக்கமே கழண்டு போகும்.
சூப்பர் சூப்பர்,
அது அதற்கான ஒரு விருத்தமாக தான் இதை நீங்கள் அழகாக சொல்லியிருக்கீங்க ஐயா.
ரொம்ப சிறப்பு. எல்லோரும் இதை பயன்படுத்தணும். இந்த பிரபஞ்சத்துக்கு மீண்டும் மீண்டும் இதை நாம் சமர்ப்பித்து கொண்டே இருப்போம். இந்த வாய்ப்பளித்த அந்த ஞான பிரம்மாண்ட நாயகனுக்கு நன்றிகளையும் மன்னிப்பையும் நமஸ்காரத்தையும் சொல்லி விடைபெறுவோம்.
நன்றிகளையும் நமஸ்காரங்களையும் மன்னிப்பையும் சமர்ப்பணம் செய்யும்.
நாளை சந்திப்போம். நன்றி அம்மா.
நன்றிங்க ஐயா.